வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சோழி பிரசன்ன வகுப்பு, கேரள முறைப்படியான சோழி பிரசன்ன வகுப்பு, பிரசன்ன கலைகளில் தெய்வீகமான வலிமையான ஒரு அற்புதமான கலை. தொழில்முறை ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் அடிப்படை ஜோதிடம் நன்கு அறிந்தவர்களும் இந்த பிரசன்ன முறையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த பிரசன்ன முறையை வைத்து நாம் என்னவெல்லாம் செய்யலாம்? ஒரு குடும்பத்துல தொடர்ந்து ஆண் வாரிசாவே பிறக்கும், இல்ல பெண் வாரிசாகவே பிறந்துட்டு இருக்கும். சிலருக்கு குழந்தைங்க இருக்காது, சிலருக்கு சிறு வயசுலேயே குழந்தைங்க இறந்துருவாங்க, சிலருக்கு வம்சாவளி தோஷங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். தற்கொலை, துர்மரணங்கள், காணாமல் போறது, விபத்துல இருக்கிறது, விஷம் தீண்டி இறக்குறது. பெண்கள் வம்சாவளியா கட்டி கொடுத்தவங்க சிறப்பாவே வாழலை, இல்ல கட்டிட்டு வந்தவங்க சிறப்பாகவே வாழலை. ஒரு மத்தியம வயசு வரும்போது ஒரு குளத்துல ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் இறந்துகிட்டே இருக்காங்க. இப்படி நிறைய விடை தெரியாத, இனம் புரியாத, பயப்படுற கேள்விகளுக்கெல்லாம் எளிமையா விடை சொல்லுகின்ற பிரசன்ன முறை தான் சோழி பிரசன்னம். இந்த பிரசன்ன முறை ஒரு அற்புதமான கலை. இதை நம்ம கத்துக்கணும் அப்படின்னாலே நமக்கு பிராப்தம் இருந்தாதான் கத்துக்க முடியும், இல்லைன்னா கத்துக்க விடாது. இந்த வகுப்பை நம்ம பிப்ரவரி 2024 1ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 7 நாள் வகுப்பை எடுக்கிறோம். ஆன்லைன் ஜூம், நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே படிச்சுக்கலாம். எப்படிங்கிற விவரங்களை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ஒரு தோஷம் என்ன, சாபம் என்ன, 13 வகையான சாப கோபங்கள் என்ன, எப்படி அதை நம்ம பார்த்துக்கணும், எப்படி அதை தீர்க்கணும், எந்த மாதிரியான எளிய பரிகாரங்கள் எடுத்துக்கணும், தீர்வு இருக்கா இல்லையா, இல்ல அனுபவிக்க வேண்டிய கர்மாவா, இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சு அற்புதமா இந்த பிரசன்னத்தை கத்துக்கிட்டு நீங்க பலனுரைக்க முடியும், மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும் என்பதை இந்த பதிவுல நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு படிக்க விருப்பம் இருக்குன்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஃபுல் விவரங்களை நீங்க அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிளாஸ் பத்தின டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சேர்ந்து படிக்கலாம். ஆன்லைன்ல தான் இந்த வகுப்பு நடக்கிறதுக்கு. ரொம்ப பிரமாதமான வகுப்பா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமான வகுப்பா இருக்கும். இதுல தொழில்முறை ஜோதிடர்கள் இந்த வகுப்பு மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ரொம்ப சூப்பரான வகுப்பா இருக்கும். கத்துக்கிட்டீங்கன்னா வர்ற கிளைண்ட்டுக்கு சிலருக்கெல்லாம் விடை தெரியாம இருக்கும், பிரச்சனை எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும், நிழல் கர்மா என்னன்னு தெரியாது. அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த சோழி பிரசன்னம் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.